ரெண்டே ரெண்டு சென்ட்டில் உணவு குறுங்காட்டை ஏற்படுத்தியிருக்கிறாரு நம்ம காயர் போர்டினுடைய ஆஃபீஸர் முரளிதரன் அவர்கள். இங்கே காயர் பித் ப்ளஸ்ஸை வச்சு உரம் பண்ணி அந்த உரத்தை கொண்டு, அதாவது ஆர்கானிக் உரம், இயற்கை உரம், அதை வச்சு இந்த குறுங்காடு உருவாக்கப்பட்டது. இங்கே தானியங்கள் இருக்குது, பழங்கள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது, பல்வேறு பயிரினங்கள், பெர்மாகல்ச்சர் சிஸ்டம் இங்கே உண்டு. தஞ்சாவூர் coir board coir training சென்டரில் இது எல்லாமே இருக்குது. காயர் பித் ப்ளஸ்ஸை கொண்டு உருவாக்கக்கூடிய உரத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கங்கள் இங்கே கிடைக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும் கண்டிப்பாக. அதுக்கு வந்து உங்களை என்ன பண்ணணும், இங்கே நம்ம கயர்பாடு தஞ்சாவூர் ஆஃபீஸில் ஒரு ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அந்த ட்ரைனிங் சென்டரில் வந்து இந்த பயிற்சி யாருக்கு வேணாலும், இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் யார் இருந்தால் கூட அவருக்கு இந்த பயிற்சி எடுத்துட்டால் அதுக்குள்ள சப்போர்ட்டு வந்து கயர் போர்டு குமாரராஜ் சார் இருக்குது, அப்புறம் செக்ரட்டரி கயர் போர்டு இருக்குது. எல்லாருமே வந்து உங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவேன். ரொம்ப நன்றி.
தயவு செய்து மக்களே, காயர் போர்டினுடைய திட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்பர் கொடுத்துருக்குறோம், வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்குறோம். தாராளமாக யார் வேணாலும் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.